ஓஹோ, இதனாலதான் இந்தியா sir creek பகுதியில திரிசூல் பயிற்சியை மேற்கொள்ள போறாங்களா? நமக்கு இது தெரியாம போயிடுச்சேப்பா. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ண போறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். குஜராத் கடலோர பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற sir creek பகுதியில தான் நம்ம இந்தியா வந்து முப்படைகளையும் சேர்த்து வந்து ஒரு பெரிய இராணுவ பயிற்சி வந்து மேற்கொள்ள போறோங்க. இந்த இராணுவ பயிற்சிக்கு தான் திரிசூல் அப்படின்னு சொல்லிட்டு பேரிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா அக்டோபர் முப்பதாம் தேதி இருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு பயிற்சி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், இந்தியா அப்பப்ப இந்த மாதிரி மிலிட்ரி எக்ஸசைஸ் கண்டக்ட் பண்றதெல்லாம் சகஜம் தானப்பா, இது என்னமோ பெரிய விஷயம் மாதிரி பேசுறீங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. உண்மையிலே இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏன்னா இந்த பயிற்சி நம்ம கண்டக்ட் பண்றோம் பாத்தீங்களா, அந்த இடம் அப்படி. இந்த sir creek அப்படின்ற பகுதி சாதாரண பகுதி இல்லை. இந்த பகுதியிலையும் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்து இருக்கு. நீங்க மேப்ல கிளீனா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சதுப்பு நிலத்துல நம்ம இந்தியா என்ன பண்றோம் அப்படின்னா இதுல மிடில் போர்ஷன் வரைக்கும் நம்மதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் கிளைம் பண்றோம். ஆனா பாகிஸ்தான் என்ன பண்றாங்க அப்படின்னா குஜராத் கரைப்பகுதி வரைக்கும் எங்களுதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கிளைம் பண்றாங்க. இந்த மாதிரி கிளைம் பண்றது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த sir creek பகுதியில ராணுவ கட்டமைப்புகளை அதிகப்படுத்துறது, ராணுவ நடவடிக்கைகளை அதிகப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணி இந்தியாவுக்கு பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதனாலதான் கடந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஒரு சரியான வார்னிங்கை வந்து கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாகிஸ்தான் தொடர்ந்து இந்த sir creek பகுதியில ராணுவ கட்டமைப்பை அதிகப்படுத்திட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தானோட ஹிஸ்டரி இருக்காது, ஜாகிரபி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய வார்னிங்கை வந்து கொடுத்திருந்தாருங்க. இப்ப அதை தொடர்ந்துதான் இந்த sir creek பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த பகுதியை நீங்க குறி வச்சீங்க, நாங்க சும்மா இருக்க மாட்டோம், இந்த பகுதியில நாங்க என்ன பண்றோம்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில கரெக்டா நம்ம இந்தியா திரிசூல் ராணுவ பயிற்சியை மேற்கொள்ள போறாங்க. இதனாலதான் இந்த ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுதுங்க. இப்ப இந்த மாதிரி நம்ம திரிசூல் பயிற்சியை sir creek பகுதியில மேற்கொள்ள போறோம்னு சொன்னோடனே பாகிஸ்தான் வயித்துல புளிய கரைக்கிற மாதிரி ஆயிடுச்சு போலங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானோட நேவி சீஃப் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா sir creek பகுதியை வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கே பீதியானா எப்படி, இன்னும் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் பயங்கரமா கதறுவீங்க போலயே, இனிமேல் தான் இந்தியாவோட ஆட்டமே ஆரம்பமாக போகுது, பொறுத்து வந்து பாருங்க அப்படின்னு பாகிஸ்தானை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தானுக்கு எதுக்குதான் இந்த தேவையில்லாத வேலைன்னு தெரிலங்க. அவங்க பாட்டுக்கு இருக்கிற இடம் தெரியாம இருந்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. தேவையில்லாம எல்லா நாடுகிட்டையும் போய் அவங்களா வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இப்ப ஆல்ரெடி ஆப்கானிஸ்தானை ஒரு பக்கம் சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்தியாவும் பாகிஸ்தானை சுத்தி வளைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தானால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இதையெல்லாம் பாகிஸ்தான் எப்படிதான் சமாளிக்க போறாங்களோ அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.